வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. மருத்துவர் சில மாத்திரைகளை சாப்பாட்டிற்கு முன் அப்படின்னும் சில மாத்திரைகளை சாப்பாட்டிற்கு பின் அப்படின்னும் பிரித்து கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நோய் வந்த பின் குணமாக்குவதை விட நோய் வருமுன் தடுப்பது ரொம்ப சுலபம் என்பதால் தான் தினசரி நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஐந்தில் அளவு முறையை கடைபிடிக்க வேண்டும் என மகரிஷி வழிகாட்டியிருப்பார்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தினமும் 7 நிமிடம் எடுத்துக்கொள்கிற காயக்கல்ப பயிற்சி, சத்தான உணவுகள் சாப்பிட வேண்டும். இதையும் மீறி முதுமையின் காரணமாக அல்லது தவறான வாழ்க்கை முறையின் காரணமாக நோய் வந்துவிட்டால் மாத்திரைகளை மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். மாத்திரை என்றாலேயே தமிழில் குறிப்பிட்ட நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆ, கா இந்த நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை. ஏன்னா ஆ அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கொண்டு அதை உச்சரிக்க வேண்டும். மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, பந்து, அதில் இந்து என்பது கொஞ்ச நேரம் சொன்னால் போதும். அதே போலவே நோயை குணமாக்கக்கூடிய மாத்திரைகளும் எப்பொழுது சாப்பிட வேண்டும், எவ்வளவு நேரத்திற்கு எந்த தன்மையில் மாத்திரை உடலுக்குள் செயல்படும் என்பதை பொறுத்தது. சாப்பாட்டிற்கு முன் அல்லது சாப்பாட்டிற்கு பின் என பரிந்துரை செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் மாத்திரைகளின் தன்மையை பொறுத்து என்றால் அதனுடைய சேர்க்கை மற்றும் உறிஞ்சுதல் சிறப்பாக இருக்க சாப்பாட்டிற்கு முன் மாத்திரை எடுத்துக்கொண்டால் மட்டுமே முழு பலனும் கிடைக்கும். ஒரு சில மாத்திரைகளுக்கு வெறும் வயிற்றில் மாத்திரை முழுவதுமாக உறிஞ்சப்பட்டு அவற்றின் செயல்பாட்டை விரைவாக தொடங்க வைக்கும். உதாரணத்திற்கு அல்சருக்கு, குடல் நோய்கள், அதற்கு உண்டான மாத்திரைகளை சாப்பாட்டிற்கு முன் சாப்பிடுவதால் அது ஒரு தடுப்பாக வயிற்றில் ஒரு உறை, ஒரு சிமெண்ட், ஒரு பூச்சி மாதிரி படிந்து வயிற்றை பாதுகாக்க உதவுகிறது. ஒரு சில மாத்திரைகளை உணவுக்கு முன் சாப்பிடாமல் உணவோடவோ அல்லது உணவுக்கு பின் சாப்பிட்டாலோ அதன் செயல் ஆற்றல் குறையலாம் அல்லது முழுவதும் வீணாகலாம் அல்லது உணவுடன் இணைந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். காரணம், மருந்து என்பது ஒரு வேதிப்பொருள்.
அதே போல சாப்பாட்டிற்கு பின் சாப்பிட வேண்டிய மாத்திரைகள் உணவு சேர்வதால் அதன் பக்க விளைவுகள் குறையலாம், செயல்பாடும் சீராக இருக்கும். ஒரு சில சத்து மாத்திரைகள் சாப்பிட்ட பின் சாப்பிட்டால் மட்டுமே வேலை செய்யும். ஒரு சில ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் சாப்பிடுவதற்கு பின் சாப்பிட கூறியிருப்பார்கள். அதை தவறுதலாக சாப்பாட்டிற்கு முன் சாப்பிட்டால் வயிற்றில் அமிலத்தன்மை கூடி பலனும் கிடைக்காது, பக்க விளைவுகளும் ஏற்பட்டுவிடும். சூழ்நிலை காரணமாகவோ மறந்தோ ஒரு சில நாட்கள் அதை மாற்றி சாப்பிட்டாலோ அதற்காக பயப்பட தேவையில்லை. தொடர்ந்து தவறாக சாப்பிட்டுவிடக் கூடாது. மொத்தத்தில் மாத்திரைகளும் ஒரு ரசாயனமே. அதை உட்கொள்பவர்கள் தினசரி குடிநீர் கொஞ்சம் அதிகம் எடுத்துக்கொண்டு உடற்பயிற்சி தினசரி செய்தால் மாத்திரையினால் வரக்கூடிய பக்க விளைவுகளை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பல நேரங்களில் மருந்துகள் நோய்களை விட ஆபத்தானதோ என நினைக்க தோன்றுகிறது. ஆகவே தினம் உடற்பயிற்சி செய்து ஐந்தில் அளவு முறையை கடைபிடித்து காயக்கல்ப மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கிக் கொண்டு நோய் வருமுன் காப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.